Karunjeeragam உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஓகே.
நான் ஆக்சுவலி நபிகள் நாயகம் மாமா சொன்ன ஒவ்வொரு விஷயத்தையும், அது எஸ்பெஷலி குரானில் இருக்கிற விஷயங்களை ரொம்ப கூர்ந்து பார்ப்பேன். ஏன்னா அவரோட மருத்துவ குறிப்புகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் ஒரு பெரிய ஜீனியஸ் இல்லையா? அதில் அவர் வந்துட்டு இந்த கருஞ்சீரகத்தை ஆக்சுவலி 7 விதைகள் எடுத்து ஒரு மனிதன் வந்து டெய்லி எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி நிறைய விஷயம் ஹதீத்துன்றதுல பதிவு பண்ணியிருப்பார். 75, 76ல மரணத்தை தவிர எல்லா நோய்களுக்குமான அருமருந்து கருஞ்சீரகம்னு.
ம்.
ஆக்சுவலி கருஞ்சீரகம் வெந்தயம் சம அளவு எடுத்துக்கணும். 100 கிராம்னு வச்சுக்கோங்க. ஓமம் ஒரு 50 கிராம். இந்த மாதிரி ப்ரொப்போர்ஷனில் எடுத்து இதை நல்லா வறுத்துட்டு பவுடர் பண்ணி வச்சுட்டு நைட் நைட் கால் டம்ளர் தண்ணியில் 1 டீஸ்பூன் குடிக்க சொல்வேன். PCOD, கருமுட்டை நீர்க்கட்டிகள், மென்சஸே ஆகலை, இர்ரெகுலர் பீரியட்ஸ் ஒழுங்காகவே ஆகலை, இவங்க எல்லாருக்கும் இது ஒரு பெஸ்ட் மெடிசன். குழந்தை இல்லை, குழந்தை இல்லை, குழந்தை இல்லை, கன்சீவ் ஆகிற வரைக்கும் சாப்பிட சொல்லுவேன். கன்சீவ் ஆகிட்டாங்கன்னா ஸ்டாப் பண்ண சொல்லிடுவேன். இது ஆனால் ஒருத்தவங்க மட்டும் ஓவர் ப்ளீடிங் இருக்கவங்க மட்டும் இது சாப்பிடக்கூடாது.
ஓ.